அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி குழந்தைங்களுக்காக ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்ப ஈஸியான ஒரு பேபி ஃபுட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதோட நான் ஆட் பண்ணும்போது சொல்லிகிட்டே வரேன். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு அரை ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து பால் ஐட்டம்ஸில் நிறைய கொடுத்தீங்கன்னா நெய், தயிர், மோர் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நல்ல இம்யூனிட்டி பூஸ்டிங் கிடைக்கும், நல்ல நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகரிக்கும். இப்போ இதில் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை பல் வராத குழந்தைங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஆட் பண்ண வேண்டாம். நட்ஸ் பவுடர் வேணுன்னா சேர்த்துக்கோங்க கடைசியில். இந்த மாதிரி செய்கிறது வந்து பல் இருக்க குழந்தைங்களுக்கு. லைட்டாக ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து கலர் சேஞ்ச் ஆன உடனே இதில் ஒரு வாழைப்பழம் நான் இங்கே கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்ல பழுத்த பழம் இது. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இந்த நெய்லேயே லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்ல நெய்யில் இந்த வாழைப்பழமும் ரோஸ்ட் ஆகட்டும். வாழைப்பழம் வந்து குழந்தைங்களுக்கு நல்ல வெயிட் கெயின் கொடுக்கும், வயிற்று ப்ராப்ளம்ஸ்லாம் வராது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க குழந்தைங்களுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்னு சொல்லி. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஃபுட்டு கொடுங்க, சரியாயிடும். இப்போ இந்த வாழைப்பழம் பாருங்கள், நெய்யில் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதை எடுத்துட்ட பிறகு அதே பேனில் இன்னும் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் போல். டோட்டல் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து இதில் யூஸ் பண்ண போகிறோம். அரை ஸ்பூன் நெய்க்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது ரெண்டு ஸ்பூன் ரவை இருக்குது. இது நல்லா வறுத்துக்கலாம் இந்த நெய்யில். இது ஃபுல்லாக இந்த அரை ஸ்பூன் நெய்க்கு இது கரெக்டாக இருக்கும். இதில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இந்த ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ரவை வந்து நம்ம ஒரேடியாக கொஞ்சம் நெய் விட்டு நிறையவா கூட வறுத்து வச்சுட்டு தினமும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து கூட செய்யலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த ரவை வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு நெய்யில். இதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ரவை வந்து நல்லா வேகிற வரைக்கும் நம்ம அடுப்பு மேலேயே அப்படியே வைக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா நமக்கு இந்த பாலுக்கு இந்த ரவைக்கு கரெக்டாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா பால் சீக்கிரம் சுண்டிடும், ஆனால் ரவை வந்து வேகாது. அதனால தான் எந்த ஃபுட் செஞ்சாலுமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யணும். இப்போ பாருங்கள், இது கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ இது லைட்டாக வேகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு ஸ்வீட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கல்கண்டு பவுடர் சேர்த்துக்கலாம். நான் வந்து இங்கே கல்கண்டு பவுடர் சேர்க்குறேங்க. குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வீட்டில் ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவை வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நீங்கள் வீட் ரவை கூட வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நார்மல் ரவை தான். இது நல்லா இந்த மாதிரி வெந்த உடனே இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வாழைப்பழம் அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸை ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பல் வராத குழந்தைங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸு இந்த வாழைப்பழம் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் லைட்டாக பால் ஊற்றி மிக்சி ஜாரில் கிரைண்டிங் பண்ணியும் இதை அப்படியே ஊற்றிட்டு இறக்கிட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்க்காம வாழைப்பழத்தை ஒண்டி நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே விடலாம். பாருங்கள், இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. பெரிய பசங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க. பெரிய பசங்க வந்து கொஞ்சம் அல்வா மாதிரி இருக்கிறதுனால அவங்க இந்த மாதிரி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டியாக கொடுக்காம நம்ம வந்து கொஞ்சமாக பால் மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி பால் சேர்க்கும்போது நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. குழந்தைங்களுக்கு தினமும் வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் பல ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.